அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்வருக்கு நேரில் சந்தித்து நன்றி அப்படிங்கிற தலைப்பில் வெளியாகிருக்கு. ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. முதல்வருக்கு மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்துள்ளன. என்இபி, பிஎம் ஸ்ரீ பள்ளிகள், மும்மொழி கொள்கை ஆகியவற்றை செயல்படுத்தாத காரணத்தால் 2024க்கான சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு தர வேண்டிய நிதியானது, அதாவது ரூபாய் 2152 கோடி ரூபாய் ஒதுக்கப்படாமல் இருந்தது. இதையடுத்து இந்த நிதியை மாநில அரசு நிதியிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். அதற்காக மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் முதல்வரை தலைமை செயலகத்தில் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். மேலும் இதுபோன்று டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.